இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
லோக்சபா தேர்தலில் Congress எம்பி ராகுல் wayanad தொகுதியில் மீண்டும் போட்டியிடுகிறார். இன்று வேட்புமனு தாக்கல் செய்தார். பின் பேசிய ராகுல், ஜனநாயகம் மற்றும் அரசியல் சாசனத்துக்கான போராட்டம்தான் இந்த தேர்தல். ஒரு பக்கம் ஜனநாயகம், அரசியல் சாசனத்தை அழிக்க நினைக்கும் சக்திகள் இருக்கிறார்கள். மறுபக்கம் அதை பாதுகாப்பதற்கான சக்தியாக நாங்கள் நிற்கிறோம் என்றார்.
Is a fight for democracy and for the Constitution of India. On one side are the forces that want to destroy the democracy of this country and the Constitution of this country. And on the other side, there is a force that is protecting the Constitution and protecting the democratic nature of our country. So that's what the fight is about. It's very clear to all of you who is on which side. It is very clear who's attacking the Constitution, who is attacking the democratic structure of this country.
ராகுல் குடும்பத்தின் கோட்டையாக இருந்த உத்தரப்பிரதேசம் Amethi தொகுதி கடந்த முறை ராகுல் கைவிட்டு போனது. அவரை எதிர்த்து நின்ற பாஜகவின் ஸ்மிருதி இரானி வெற்றி பெற்றார். Amethi கைவிட்டு போனாலும் ராகுலுக்கு wayanad கை கொடுத்தது. இந்த முறையும் அமேதியில் ஸ்மிருதி இரானி போட்டியிடுகிறார். ஆனால் Congress வேட்பாளர் அறிவிக்கப்படவில்லை. ராகுல் அங்கு நிற்பாரா என்பது சந்தேகம். இந்நிலையில் அமேதியை விட்டு ராகுல் ஏன் ஓடிவிட்டார் என்று பாஜக மூத்த தலைவர் ரவிசங்கர் பிரசாத் கேட்டார். இதற்கு முன் அந்த தொகுதியில் ராகுல் வெற்றி பெற்றவர்தானே, அவரது குடும்பத்தினரும் அங்கு ஜெயித்தவர்கள் தானே. இந்த முறையும் அங்கு போட்டியிடும் தைரியம் ராகுலுக்கு இருந்திருக்க வேண்டும். wayanad தொகுதியில் முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள் அதிகம் இருப்பதால் அந்த தொகுதியை ராகுல் தேர்வு செய்துள்ளார். ஆனால் இந்த முறை அங்கும் அவருக்கு கடும் போட்டி இருக்கும் என ரவிசங்கர் பிரசாத் கூறினார். wayanad தொகுதியில் ராகுலை எதிர்த்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் ஆனி ராஜா போட்டியிடுகிறார். அவரும் இன்று வேட்புமனு தாக்கல் செய்தார். இண்டி கூட்டணியில் Congress, கம்யூனிஸ்ட் அங்கம் வகித்தாலும் கேரளாவில் இரு கட்சிகளும் எதிரும் புதிருமாக உள்ளன.